ஹாய், ஹலோ, வணக்கம். நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாடு முழுவதும் மொத்தமுள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. மக்களவை தேர்தலுடன் சேர்த்து சில மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெற உள்ளது. அந்த வகையில் மொத்தம் நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகள், இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளை கொண்ட ஆந்திரா மாநிலத்திற்கு ஒரே கட்டமாக மே பதிமூன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஆந்திரா மாநில மக்களவை சட்டப்பேரவை தேர்தலில் மும்முனை போட்டி நிலவுகிறது. தெலுங்கு தேசம், ஜனசேனா, பாஜக ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தல் களம் கண்டன. ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தேர்தலில் தனித்து போட்டியிடுகிறது. காங்கிரஸ் கட்சி இடதுசாரிகளுடன் கூட்டணி அமைத்து களம் கண்டது. இந்த நிலையில் ஆந்திரா மாநிலத்தில் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தோல்வியடையும் என தேர்தல் உத்தியாளர் prasanthkishor கணித்துள்ளார். கடந்த மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது ஆந்திர மாநில வாக்குப்பதிவுக்கு முந்தைய நாள் தெலுங்கு டிஜிட்டல் செய்தி இணையதளமான ஆர் டிவிக்கு பேட்டியளித்த அவர், கடந்த சில மாதங்களாகவே ஜெகன் தோல்வியை சந்திக்க நேரிடும் என்று கூறி வருகிறேன். ஆந்திரா சட்டசபை தேர்தலில் இம்முறை ஒய் ஆர் எஸ் ஆர் காங்கிரஸ் ஐம்பத்தி ஒரு இடங்களில் மட்டுமே வெற்றி பெறும் என்றார். இது தனது மதிப்பீடு என்ற அவர், தேர்தல்கள் நடப்பதால் கூடுதல் விவரங்களுக்குள் தன்னால் சொல்ல முடியாது எனவும் கூறியார். அதே சமயம் ஆர் டிவி வெளியிட்ட கருத்து கணிப்பில் சட்டசபை தேர்தலில் இம்முறை ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெறலாம். தெலுங்கு தேசம் பாஜக கூட்டணி நூற்றி நூற்றி ஆறு பிளஸ் இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. மக்களவை தொகுதிகள் பொறுத்தவரை தெலுங்கு தேசம் கூட்டணிக்கு பதினைந்து இடங்களும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு எட்டு இடங்களும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஆந்திர பிரதேச சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்கள் குறித்த கருத்து கணிப்புகளை ஒரு நாள் முன்பு ஒளிபரப்பி தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக தேர்தல் உத்தியாளர் prasanthkishor, ஆர் டிவி பத்திரிகையாளர் ரவி பிரகாஷ் ஆகியோர் மீது ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி புகார் அளித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.